உலக கிரிக்கெட் வரலாற்றையே நடுநடுங்க வைத்த பதிமூன்று வயது சிறுவன் இன்றைய ஐபிஎல் மேட்சில் நடந்த அந்த ஒரு அதிசயம் மொத்த கிரிக்கெட் ஜாம்பவான்களையும் மிரள வைத்து சிஎஸ்கேவை புள்ளிப்பட்டியலில் தூக்கி நிறுத்திய சிறு பாலகன் அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் இரவு ஏழு முப்பது மணிக்கு ராஜஸ்தான் அணியும் லக்னோ அணியும் மோதியது இந்த போட்டி தொடங்கும்போது இந்த போட்டி மீது பெரும் எதிர்பார்ப்பும் இருந்தது அதற்கு காரணம் இந்த போட்டியில் பதிமூன்று வயது சிறுவனான சூரியவம்சி என்ற சிறு பாலகன் ராஜஸ்தான் அணிக்காக களமிறங்கியிருந்தார் ஏற்கனவே இவரை மெகா ஏலத்தில் ராஜஸ்தான் அணி எடுக்கும்போதே போதே பெரிதளவு இந்த விஷயம் பேசப்பட்டது ஆனால் ராஜஸ்தான் அணியில் எடுத்து ஸ்குவாடில் வைத்திருப்பார்களே தவிர ஆடும் லவனில் இந்த சிறு பாலகனை ராஜஸ்தான் அணி களமிறக்காது என்றுதான் பலரும் கூறி வந்தனர் ஆனால் திடீரென இன்றைய தினம் சஞ்சு சாம்சனுக்கு காயம் ஏற்பட்டதால் சஞ்சு சாம்சனுக்கு மாற்று வீரராக இன்றைய ஆடும் லெவனில் ராஜஸ்தான் அணிக்காக களமிறங்கியிருந்தார் இந்த சிறு பாலகன் சூரியவன்சி இதனால்தான் இந்த போட்டி மீது ஐபிஎல் ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அதிக எதிர்பார்ப்பை வைத்திருந்தனர் இந்த நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி ஆரம்பத்திலும் மத்தியிலும் சுமாராக பேட்டிங் செய்தாலும் கட்டத்தில் அதிரடியாக விளையாடி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பது ரன்கள் எடுத்திருந்தது லக்னோனி அணி பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியில் அப்பதாங்க அந்த ஒரு உலக சரித்திரத்தை மாற்றி எழுதும் சம்பவம் அரங்கேறியது அவங்க இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணிக்காக ஓப்பனிங் இறங்கிய இந்த பதிமூன்று வயது சிறு பாலகன் இவர் எதிர்கொண்ட முதல் பந்தையே எப்படி முதல் பந்தையே சிக்சருக்கு பறக்கவிட்டிருந்தார் அதன் பிறகு தொடர்ச்சியாக சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாச இதை பார்த்து கொண்டிருந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் ஜாம்பவான்களும் கண்டிப்பாக அதிர்ந்து போயிருப்பார்கள் அந்தளவுக்கு வெறும் பதிமூன்று வயதுடைய சிறுவன் ஜாம்பவான் வீரர்களுக்கு எதிராக முரட்டுத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தி வந்தார் பின்னர் அதிரடியாக விளையாடி வந்த இவர் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து இவரது விக்கெட்டை இழக்க ஆனால் இவரது அதிரடி என்பது ராஜஸ்தான் அணிக்கு வெற்றி பெற்று கொடுக்கும் அளவிற்கு சிறப்பான தொடக்கத்தை அமைத்து கொடுத்தது அதன் பிறகு யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அதிரடியாக விளையாட இதனால் இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர் ஆனால் திடீரென கடைசி நேரத்தில் லக்னோ அணியின் சிறப்பான பந்து வீச்சால் ராஜஸ்தான் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து அவர்களது விக்கெட்டை பறிகொடுக்க அதிலும் குறிப்பாக இந்த போட்டியின் கடைசி ஓவரை வீசிய ஆவேஷ்கான் அந்த ஓவரை மிகவும் சிறப்பாக பந்து வீசி ராஜஸ்தான் அணியை தனி ஆளாக தோற்கடித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படி ஒரு சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தி லக்னோ அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் ஆவேஸ்கான் இதனால் இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி தோற்றாலும் கூட ஒருவேளை பதிமூன்று வயது சிறு பாலகனான சூரிய வம்சி இந்தளவுக்கு அதிரடியான தொடக்கத்தை கொடுக்கவில்லை என்றால் ராஜஸ்தான் அணி கண்டிப்பாக நூறு நூற்றி இருபது ரன்களுக்குள்ளாகவே ஆல் அவுட் ஆகியிருக்கலாம் ஏனென்றால் ஓப்பனிங் இறங்கிய சூரியவன்சி மற்றும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள் யாருமே சொல்லும்படியாக விளையாடவில்லை அது மட்டுமில்லாமல் ராஜஸ்தான் அணியின் இந்த தோல்வி என்பது சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது அதற்கு காரணம் நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் அணி ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால் பட்டியலில் நான்கு புள்ளிகளிலிருந்து ஆறு புள்ளிகளுக்கு சென்றிருக்கும் அப்படி ராஜஸ்தான் அணி ஆறு புள்ளிகள் பெற்றால் அது அணிக்கு பிளே ஆஃப் ரேஸில் மேலும் போட்டியாக மாறியிருக்கும் ஏனென்றால் புள்ளிப்பட்டியலில் சிஎஸ்கே அணி இப்போது வரை நான்கு புள்ளிகளோடு தான் இருக்கிறது ஆகவே புள்ளிப்பட்டியலில் இப்போது மற்ற அணிகளின் புள்ளிகள் என்பது கிட்டத்தட்ட அணிக்கு பக்கமாகத்தான் இருக்க வேண்டும் ஒருவேளை மற்ற அணிகள் அனைத்தும் ஆறு புள்ளிகள் எட்டு புள்ளிகள் பத்து புள்ளிகள் என்று நிறைய எண்ணிக்கையில் புள்ளிகளை அதிகரித்துவிட்டால் அது சிஎஸ்கே அணியை மனதளவில் பாதித்துவிடும் அதாவது இப்படி நடக்கும்போது இறுதியாக பிளே ஆஃப் ரேஸுக்கான புள்ளிகள் என்பது பதினாறு புள்ளிகள் பதினெட்டு புள்ளிகள் என்று கூட ஆகிவிடலாம் அப்படி ஆகிவிட்டால் சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு பறிபோய்விடும் இதனால் இப்போதிலிருந்தே நிறைய அணிகள் இந்த லீக் சுற்றில் கடைசி போட்டிகள் வரையிலும் குறைவான புள்ளிகளிலேயே பயணிப்பது என்பது சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் அதிகரிக்கும் ஆக அதன் அடிப்படையில்தான் நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் அணியின் தோல்வி என்பது சிஎஸ்கே அணிக்கு மறைமுகமாக புள்ளிப்பட்டியலில் பெரும் உதவியாக அமைந்திருக்கிறது சரி நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேட்சைப் பற்றியும் இந்த மேட்சில் சிறு பாலகன் சூரியவம்சியின் பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்